சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிக சம்பந்தமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான உபாசன முறைகள், உபாசன இயந்திரங்கள், மூலமந்திரங்கள், பிரேக முறைகள், அனைத்து தெய்வத்துடைய மந்திரங்கள், பிரேக முறைகள் அனைத்தும் தெள்ள தெளிவாக இருக்கும். இது ஏன் பதிவு செஞ்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ உபாசனை எடுத்தவங்க இல்லை தொழிலாக செய்யக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகம் ரொம்ப அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதற்காகத்தான் நம்ம சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இந்த பதிவு வந்து நம்ம பதிவு கொடுக்குறோம். இது யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னா, நமது சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனல் வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இதுபோல் தெய்வ உபாசனை புத்தகங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன விஷயங்கள் இந்த இறை வழிபாட்டில் உள்ள புத்தகங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம ஒவ்வொன்றா பதிவு செய்வோம். இருந்தாலும் உங்களுக்கு தேவை தக்கன நீங்கள் புத்தகங்களை வாங்கி பயன்பெறலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும், தெள்ள தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்குற விஷயங்கள் அனைத்துமே நல்ல விஷயங்கள், நன்மைக்கு மட்டும் நல்லா இருக்கும். நல்ல விஷயங்களை தான் நம்ம கொடுப்போம். நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சு நல்ல பலனை அந்த தெய்வ அனுகிரகங்கள் மூலமாக நன்மை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இதுபோல் அற்புதமான விஷயங்கள் நம்ம நிறையா நமது சதுரகிரி சித்தர் ஆன்மீக யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம். பதிவு செஞ்சுட்டு நான் உங்களுக்கு எந்த பதிவு செஞ்சுருக்கோமோ அந்த பதிவுலேருந்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வேறு எனக்கு இந்த மாதிரி விஷயத்தில் ஏடுகள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அதுபோல் உபாசனை எடுக்கணும், ஒரு குரு மூலியமாக உபாசனை எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். சோழி பிரச்சனை பயிற்சி எடுக்கலாம். இல்லை தெய்வ அருள்வாக்கு பயிற்சி நீங்கள் தேவைனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அனைத்து விஷயமும் நம்ம சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம ஒவ்வொரு ஏடுகளாக நம்ம பதிவு செய்வோம். அதுபோல் நம்ம மாந்திரிக சம்பந்தமான இறை வழிபாட்டுடைய சம்பந்தமானதை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் நிறையா பதிவு வரும். இந்த பதிவுகள் பார்க்கக்கூடியவங்களுக்கு நிறையா நபர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் நம்ம பதிவு செய்கிறோம். நிறையா ஏடுகள் நம்மகிட்ட இருக்குது. அதனால் கொஞ்சம் தெளிவாக பதிவு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். இப்போ ஒரு எண் இயந்திரமாக இருக்கட்டும், மற்ற அனைத்து தொழில் வசியம், ஒரு துஷ்டசக்தி பாதிப்பு, இல்லை ஒரு தொழில் செஞ்சால் அந்த தொழில் அந்த இடத்துல நடக்கலை அப்படின்னா அனைத்து விஷயத்துக்கும் இதில் எந்திர முறைகள் எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கும். உபாசனை முறைகள்லையும் இதில் தெளிவாகவே இருக்கும். பிரேக முறைகள் விஷயங்களும் தெள்ள தெளிவாகவே இருக்கும். ஏன்னா அனைத்துமே இதில் தெள்ள தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அனைத்தரமாக கொடுக்குறோம் ஏடுகள். ஏன்னா நம்ம அதில் கலராக கொடுத்துருக்கோம். கலராக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம், இந்த ஒயிட்டில் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம யூடியூப்காண்டி நம்ம அதை கலராக கொடுத்துருக்குறோம். ஏன்னா யூடியூப்பில் கலராக கொடுத்துட்டு என்ன கலராக புத்தகம் இருந்தது இங்கே ஒயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஏடு தான் நம்ம அதை கலராக கொடுத்துருக்குறோம். அதுபோல் விஷயங்கள் நம்ம கொடுக்கும்போதில் நீங்கள் கலராக காமிச்சிங்க, நீங்கள் ஒயிட்டாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்படிங்கிறக்காண்டி தான் இது தெளிவாக நம்ம, ஏன்னா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தெளிவாக நம்ம சொல்லிடணும். ஒரு பதிவு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பதிவு நாலு பேர்த்துக்கு அது புரிய வேண்டும், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறணும். அதனால தான் நம்ம தெளிவாக பதிவு ஓப்பனாக சொல்லிடுறோம். இதுபோல் விஷயங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அனைத்து விஷயங்களும் நீங்கள் தொடர்பு கொண்டு, வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி அல்லது உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பதிவு செய்கிறோம், பதிவு செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.